Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான டோஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நிலா வந்து சோழன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நிஜமாவே பாண்டியன் எந்த அளவுக்கு கிரேட் தெரியுமா? ரொம்பவே சந்தோஷமா இருக்கு பாண்டியனை நினைச்சேன். நான் கூட நினைச்சேன் கல்யாணம் நடந்துடும்னு சொல்லிட்டு, ஆனா அந்த வயசுல இருக்கவங்க கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பண்றாங்கன்னு நல்லா சொல்றாங்க. எதுக்காக கல்யாணம் வேண்டாம்னு சொன்னான்னு தெரியுமா? சேரன் அண்ணனை மனசுல நினைச்சிட்டு தான் இப்ப நானே கல்யாணம் பண்ணிட்டு வந்ததை நினைச்சு ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் அண்ணாவுக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் நானும் அது கூட இருக்கேன். அதே மாதிரி பாண்டிக்கு நடந்தா சேரன் அண்ணனுக்கு கடைசி வரைக்கும் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டாங்க, அதனாலதான் அவன் இப்படி ஒரு முடிவு எடுத்தான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிஜமாவே பாண்டியோட ஃபைண்ட் ஆஃப் இருந்து பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்கும்போது உடனே சோழன் வந்து பாண்டியை பத்தி புகழ்ந்து பேசுறான், நம்மளை பத்தி ஒரு வார்த்தை பேசுறாளா அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு பாண்டி வந்து அந்த பொண்ணை பத்தி நினைக்கல, ஆனா அந்த பொண்ணு நிலைமையை பத்தி நினைச்சு நான் சொன்னேனே என்ன கூட தான் பாராட்டலான்னு சொல்லிட்டு எல்லாம் பேசுறாங்க. நான் யாரையும் பாராட்டலாம் முடியாதுன்ற மாதிரி பேசிட்டு போறாங்க. என்னை இன்சல்ட் பண்ணலாம் உங்களுக்கு தூக்கமே வராது அப்படி தானேன்னு சொல்லிட்டு சோழன் வந்து மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா வானதியோட ட்ராக்கை கட்டுறாங்க. வானதி எத்தனை நாளைக்கு தான் நீ உள்ளே உட்காந்துட்டு இருக்கேன், நானும் பாக்குறேன் நல்லா சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. உடனே வானதியோட ஒரு வீட்டோட டோரை வந்து யாரும் நாட் பண்றாங்க. உடனே யாருன்னு பார்த்தா போலீஸை பார்த்ததும் எங்க வானதி யாருன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. மேடம் நான் தான் மேடம், இவங்க தான் மேடம் என்னை டார்ச்சர் பண்றாங்க, நான் இப்பவே வந்து வீட்டை விட்டு ஓடி போகணும்னு சொல்லிட்டெல்லாம் ஆசைப்படலை, நான் பாண்டி ஒரு பையனை லவ் பண்றேன், நான் படிக்கணும், நிறைய படிக்கணும், ஆனா நீ அந்த பையனை லவ் பண்ணினா நீ வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு இங்க பாருங்க மேடம், உடம்பு முழுக்க எந்த அளவுக்கு காயமா இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏமா அந்த பொண்ணு தான் இந்த அளவுக்கு தெளிவா பேசுது, அந்த பொண்ணை வந்து நீங்க ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, டேய் நீ என்னடா வேலை பாக்குறேன்னு சொல்லிட்டு வானதியோட அண்ணா வசந்த கேக்குறாங்க. மேடம் வேலை தேடிட்டு இருக்கேன், அதனாலதான் அந்த பொண்ணுகிட்ட ரவுடிசம் பண்ணிட்டு இருக்கியா, இங்க பார் நீங்க 3 பேரும் சேர்ந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுக்கணும், அந்த பொண்ணு எந்த கேள்வியும் கேட்க கூடாதுன்னு எல்லாம் சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கி இங்க பார் அந்த பொண்ணுக்கு மட்டும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா கண்டிப்பா உன்னை சும்மாவே விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட் வாங்கிட்டு அங்கிருந்து போயிடுறாங்க. இப்ப நம்ம வானதி பாண்டியனை பார்க்க வராங்க. பாண்டியோ என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கறாங்க. வானதி பசிக்குது சாப்பிட்டுட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் என்னாச்சு சொல்லுடின்னு சொன்னதும் நீ பாட்டுக்கு வீட்டுல விட்டுட்டு போயிட்ட, அதுக்கப்புறம் எதுக்காக கேட்கிற, 2 மணி நேரம் வீட்டை இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்திட்டு தான் இருந்தேன், ஏதாவது நீ சத்தம் போட்டா உடனே நம்ம வந்துடலாம் அந்த மாதிரி நினைச்சிட்டு தான் நான் இருந்தேன் தெரியுமா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. அங்க நடந்த சீனே வேறன்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்றாங்க. எப்பனாலும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம், அதுக்கு முன்னாடி நல்லா லவ் பண்ணலாம்னு சொல்லி வானதி பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.